Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு மாசி மகத்தின் சிறப்புகள், மாசி மகம் தோன்றிய கதை. மாசி மாதத்தில் வரும் முக்கியமான வழிபாட்டு நாட்களில் மாசி மகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்முடைய பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெறுவதற்கான வழி கோவில்களில் உள்ள குளங்களில் புனித நீராடுதலாகும். அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் புனித நீராடுதல் என்பது அதிக பலனை தரும். அப்படி அதிக பலன்களை தரக்கூடிய நாள்தான் மாசி மகம். மாசி மக நாளில் புனித நதிகளில் நீராடினால் பாவங்களிலிருந்து விடுபட்டு புண்ணிய பலன்களை பெறலாம். மாசி மகம் தோன்றிய வரலாறு. உலகில் உள்ள அனைவரும் பாவங்களை போக்க புண்ணிய நதிகளில் வந்து நீராடுகிறார்கள். பஞ்ச நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, காவிரி ஆகிய நதிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டு அதற்கு தீர்வு பெற சிவபெருமானிடம் சென்றன. அந்த நதிகளின் கோரிக்கையை பெற்ற சிவபெருமான் புண்ணிய நதிகளின் பாவங்களை போக்கி அவற்றின் புனிதத்தன்மையை புதுப்பித்துக் கொள்வதற்காக கும்பகோணம் மகாமகம் குளத்தில் சென்று நீராடும்படி கூறினார். அப்படி சிவபெருமான் நீராடச் சொன்ன நாள்தான் மாசி மகம். கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எத்தனையோ தீர்த்தங்கள் உள்ளன. அவற்றில் மாசி மகம் அன்று புனித நீராடினால் புண்ணிய பலன்களும் புனித நீராடிய பலன்களும் கிடைக்கும். அன்னை பராசக்தி தாட்சாயினியாக அவதரித்ததும் சிவபெருமான் வருண பகவானுக்கு சாம விமோசனம் அளித்ததும் மாசி மகம் திருநாளில்தான். அதனால் மாசி மகம் அன்று நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணிய பலன்கள் கிடைக்கும். மாசி மகம் நாளில் தர்மம் செய்வது மிகச் சிறந்தது. அதேபோல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லது. இதுவரை நாம் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய தவறி இருந்தாலும், அப்படி செய்த நம்ம தர்ப்பணங்களில் ஏதேனும் தவறு செய்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட பாவ தோஷங்கள் நீங்க மாசி மகம் அன்று புனித நீராடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதன் தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் நம்ம நதிகளில் போய் நீராட முடியலனாலும் நம்ம வீட்டில் இருந்தே நதிகளில் நீராடிய பலனை எப்படி பெறலாம், வழிபாட்டிற்கான நேரம் எப்படி என்றதையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.